பழனியில் அனுமதியின்றி திடீரென துவங்கப்பட்ட காய்கறி சந்தை, விவசாயிகள் பொருட்களை விற்க முடியவில்லை என குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்கு சொந்தமான காய்கறி கமிஷன் மண்டி செயல்பட்டு வருகிறது. இங்கு 40க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இக்கடைகளுக்கு பழனி பகுதியில் உள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விளையும் தக்காளி, கத்தரி, வெண்டை உள்ளிட்ட அனைத்து காய்கறிகளையும் விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். விவசாயிகள் கொண்டு வரும் காய்கறிகளுக்கும் காய்கறிகளை ஏற்றி வரும் சரக்கு வாகனங்களுக்கும் சுங்கம் வசூலிக்கப்படுகிறது. நகராட்சி சுங்கம் வசூலிப்பதை ஒப்பந்தம் அடிப்படையில் தனியாருக்கு விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கமிஷன் கடை நடத்தும் சிலர் சுங்கம் வசூல் செய்பவர்களுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக பழனி அருகே உள்ள கோதைமங்கலம் ஊராட்சியில் தனியாரிடத்தில் அனுமதியின்றி சந்தை துவங்கியுள்ளனர். ஊராட்சியில் அனுமதி பெறாமல் திடீரென சந்தை துவங்கியதால் விவசாயிகள் விளைபொருட்களை விற்பனைக்கு கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டு அலக்களிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பழனி நகரிலிருந்து 5 கிலோமீட்டர் கொண்டு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஊராட்சியில் அனுமதி பெறாமல் சந்தை நடத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என, ஒரே இடத்தில் சந்தை செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.